Hi friends, this is from BALAMITH T N P S C Academy. So அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பாருங்கள். நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு அறுபது டேஸ்க்கான ஸ்டடி பிளான் வந்து கொடுத்துருப்போம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வாரம் ஃபுல்லாமே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்திய அரசியலமைப்பில் இருக்கிற, அதாவது சிக்ஸ்த்து இந்திய அரசியலமைப்பில் இருக்கிற ரொம்ப, அதாவது line by line question, சரிங்களா? ரொம்ப முக்கியமான questions. So line by line ஒரு கொஸ்டினை கூட நான் விடலை, line by line எல்லா கொஸ்டினுமே நான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் இந்திய அரசியலமைப்பு பாலிட்டி ஃபுல்லாமே நான் பார்த்தீங்கன்னா நோட்ஸ் வந்து நேற்று கொடுத்துருப்பேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நம்ம என்ன கொடுத்துருப்போம்னா இந்திய அரசியலமைப்பு சிக்ஸ்த் இந்திய அரசியலமைப்பு தான் கொடுத்துருப்போம். ஸோ ரொம்ப முக்கியமான லெசன், சரிங்களா? அந்த இந்திய அரசியலமைப்புன்ற டாபிக் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து, டென்த்து, டுவெல்த்து இந்த மூணு இடத்துல கவர் ஆகுது. ஸோ நம்ம வந்து ஒவ்வொன்றா வந்து பார்ப்போம், சரிங்களா? ஸோ இப்போ சிக்ஸ்த்தில் இருக்க இந்திய அரசியலமைப்பு line by line questions. So L எல்லா கொஸ்டினுமே நான் வந்து எடுத்து கொடுத்துருக்கேன். என்ன புக்கை வச்சு செக் பண்ணி பாருங்கள். So line by line question எல்லாமே நான் வந்து டீட்டெயிலாக எடுத்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்போது நடைமுறைக்கு வந்தது? ஸோ இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்போது நடைமுறைக்கு வந்துச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் நடைமுறைக்கு வந்துச்சு. குடியரசு தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஸோ குடியரசு தினம் எப்போ கொண்டாடப்படுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தனால தான் நம்ம குடியரசு தினமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அடுத்து சுதந்திர தினம் எப்போ கொண்டாடப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுன்னு வரும், சரிங்களா? இதை வந்து மாற்றிக்கங்க, ஆகஸ்ட்டு பதினஞ்சுன்னு வரும். ஸோ சுதந்திர தினம் எப்போ கொண்டாடப்படுகிறது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜன ஆகஸ்ட் பதினஞ்சு, சரிங்களா? அடுத்து முழு சுதந்திர நாளாக முழு சுதந்திர நாளாக எந்த ஆண்டு கொண்டாடப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு தான் பார்த்தீங்கன்னா என்னதுன்னா முழு சுதந்திர நாளாக வந்து இவங்க வந்து கொண்டாடி இருக்காங்க. அதுக்கடுத்து பாருங்கள், எந்த ஆண்டு லாகூரில் கூடிய காங்கிரஸ் மாநாட்டில் முழு சுயராஜ்யத்தை அடைவது என்ற முழக்கம் வலுப்பெற்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் தான் லாகூரில் வந்து காங்கிரஸ் மாநாடு நடந்திருக்கு. ஸோ எப்படினாலும் கொஸ்டின் கேட்கலாம், சரிங்களா? காங்கிரஸ் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் எந்த எங்கே எந்த இடத்துல நடந்துச்சுன்னு கேட்கலாம். லாகூரில் நடந்துச்சு, சரிங்களா? எந்த ஆண்டு நடந்துச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் நடந்துச்சு. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள், நமது நாட்டின் உயர்ந்தபட்ச சட்டமாக விளங்குவது எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான். ஸோ நம்மளோட நாட்டோட உயர்ந்தபட்ச அடிப்படை சட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம். இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றம் என்ற அமைப்பு, நிர்ணய மன்றம்னாலும் சரி நிர்ணய சபைனாலும் சரி ரெண்டு ஒன்று தான். சிக்ஸ்த்து புக்கில் நிர்ணய மன்றம்னு கொடுத்துருப்பாங்க, டென்த்து புக்கில் நிர்ணய சபைன்னு கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றம் என்ற அமைப்பு பார்த்தீங்கன்னா எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் தான் உருவாக்கியிருப்பாங்க, சரிங்களா? ஸோ ரொம்ப முக்கியமான கொஸ்டின்.
ஸோ அடுத்து பாருங்கள், இந்திய அரசியல் நிர்ணய சபையின் தலைவர் யார்? ஸோ இந்திய அரசியல் நிர்ணய சபையின் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். அதாவது தற்காலிக தலைவராக யார் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்கன்னா டாக்டர் சச்சிதானந்த சின்ஹாவை தேர்ந்தெடுத்திருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் இறந்ததை தொடர்ந்து நிரந்தர தலைவராக டாக்டர் ராஜேந்திர பிரசாத்தை வந்து தேர்வு பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இந்திய அரசியல் நிர்ணய சபையில் எத்தனை உறுப்பினர்கள் இருந் இடம்பெற்றிருந்தனர்? ஸோ இந்திய அரசியலமைப்பு சபையில் மொத்தம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் இடம்பெற்றிருந்தனர். ரொம்ப முக்கியம். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் புக்கில் இந்த இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. டென்த்து புக்கில் பார்த்தீங்கன்னா அது எத்தனை அந்தந்த உரி தனித்தனி உறுப்பினர்களை தனித்தனியாகவே மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ அது நம்ம வந்து அங்கே பார்க்கலாம். சரிங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இந்திய அரசியல் நிர்ணய சபையில் பெண் உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருந்தனர்? பெண் உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பெண் உறுப்பினர்கள் இருந்திருக்காங்க. சரிங்களா? எத்தனை பெண் உறுப்பினர்கள் இருந்திருக்காங்க? பதினஞ்சு பெண் உறுப்பினர்கள் இருந்திருக்காங்க. ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சட்ட வரைவு குழுவில் எத்தனை உறுப்பினர்கள் இருந்திருக்காங்க? சட்ட வரைவு குழுவில் பார்த்தீங்கன்னா உறுப்பினர்கள் ஏழு பேர், தலைவர் ஒருத்தர். சரிங்களா? தலைவரோட சேர்த்து எட்டு பேர் வரும், உறுப்பினர்கள் மட்டும்னா ஏழு பேர். சட்ட வரைவு குழுவில் மொத்தம் எத்தனை பேருன்னு கொஸ்டின் கேட்டால் எட்டு பேருன்னு சொல்லி சொல்லணும். சரிங்களா? தலைவரோட சேர்த்து எட்டு பேர். அப்போ அந்த சட்ட வரைவு குழுவோட தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் அம்பேத்கர். யார்? டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் தான் அந்த சட்ட வரைவு குழுவோட தலைவர். ஸோ அதுக்கடுத்து சட்ட வரைவு குழுவின் ஆலோசகராக நியமிக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பி என் ராவ். சட்ட வரைவு குழுவோட ஆலோசகராக நியமிக்கப்பட்டவர் யார்? பி என் ராவ். அதுக்கடுத்து பாருங்கள், இந்திய அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எப்போது தொடங்கின? ஸோ முதல் கூட்டம் வந்து எப்போ தொடங்கியிருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பதில் தான் அவங்க பார்த்தீங்கன்னா அந்த முதல் கூட்டம் தொடங் தொடங்கியிருப்பாங்க. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள், அரசமைப்பு சட்டத்தை எழுதும் வேலைகள் எப்போது தொடங்கப்பட்டன? அதாவது அரசியலமைப்பை எழுதலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த முதல் கூட்டம் நடந்துச்சுல, ஸோ அதில் தான் வந்து அதை எழுதவே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. முதல் கூட்டம் எப்போ நடந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பது அன்னைக்கு நடந்துச்சு. ஸோ அந்த கூட்டத்தில் தான் அவங்க அரசியலமைப்பு சட்டத்தை மொத மொத எழுதவே தொடங்கியிருப்பாங்க. அதுக்கடுத்து பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர். ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்குற கொஸ்டின். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? அம்பேத்கர். இந்திய அரசியலமைப்பு சட்டம் எத்தனை நாடுகளிலிருந்து எடுத்தாளப்பட்டது? ஸோ அறுபது நாடுகளிலிருந்து இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து எடுத்திருப்பாங்க. சரிங்களா? எத்தனை நாடுகளிலிருந்து எடுத்திருப்பாங்க? அறுபது நாடுகள்லேருந்து எடுத்திருப்பாங்க. அரசியலமைப்புன்ற கொள்கை பார்த்திங்கன்னா எதுலேருந்து எடுத்திருப்பாங்கன்னா அமெரிக்காவிலேருந்து எடுத்திருப்பாங்க. சரிங்களா? அரசமைப்பு சட்டத்தில் எத்தனை திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன? ஸோ சிக்ஸ்த்து புக்கில் ரெண்டாயிரம் திருத்தங்கள் கொடுத்துருப்பாங்க. டென்த்து புக்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூன்று திருத்தங்கள் கொடுத்துருப்பாங்க. ஸோ ரெண்டையுமே நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்திய அரசமைப்பு சட்டத்தை எழுதி முடிக்க எவ்வளவு காலம் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள் ஆகின. சரிங்களா? ஸோ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி முடிக்க எவ்வளோ நாள் ஆச்சு? இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கடுத்து பாருங்கள், முழுமையான அரசமைப்பு சட்டம் எந்த ஆண்டு தயாரானது? அதாவது முழுமையாக ஒரு அரசமைப்பு சட்டம் ரெடி பண்ணியிருப்பாங்கள்ல, ஸோ அது எந்த ஆண்டு தயாராச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு அன்னைக்கு தான் முழுமையான ஒரு அரசமைப்பு சட்டம் வந்து தயாராச்சு. ஸோ அந்த தயாரானதுக்கு அப்புறம் தான் அதை என்ன சொல்லுவாங்கன்னா அந்த அமைப்பு அந்த அரசியலமைப்பு சட்டத்தை வந்து ஏற்றுக்கொள்ளுவாங்க. ஸோ இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றம் நமது அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்ட நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், சரிங்களா? ஏற்றுக்கொண்டது வேற, நடைமுறைக்கு வந்தது வேற. ஏற்றுக்கொண்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு, நடைமுறைக்கு வந்தது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தாறு, சரிங்களா? ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. அடுத்து பாருங்கள், அந்த ஏற்றுக்கொண்ட நாளை தான் நம்ம வந்து என்னன்னு கொண்டாடுறோம்னா சட்ட நாளுன்னு சொல்லுவோம், இல்லை சட்ட தினம்னு சொல்லுவோம், சரிங்களா? அரசியலமைப்பு சட்ட நாள் அல்லது சட்ட தினம் கொண்டாடப்படும் நாள் எப்போ? நவம்பர் இருபத்தி ஆறு. அதுக்கடுத்து பாருங்கள், அரசமைப்பு சட்டத்தை உருவாக்க எவ்வளவு செலவானதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க நமக்கு எவ்வளோ செலவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய் செலவாச்சு. அரசியலமைப்பு சட்டத்தின் திறவுகோல் என அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா முன்னுரை, முகவுரை, முகப்புரை. ஸோ இது எல்லாத்துக்குமே ஒரே அர்த்தம் தான். ஸோ முகப்புரைன்னு தான் சொல்லுவோம். ச திறவுகோல்னால என்னது? முகப்புரைன்னு தான் சொல்லுவோம். ஸோ முகப்புரை பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஷார்ட்ஸாக போடுறேன், சரிங்களா? ஸோ முகப்புரையில் பார்த்தீங்கன்னா நிறையா கொஸ்டின் வந்து புக் புக்கில் இல்லாத கொஸ்டின்லாம் கேட்பாங்க. ஸோ அது புக்கில் இல்லாத கொஸ்டின் நான் தனியாகவே ஒரு வீடியோவாக போடுறேன். ஸோ அடுத்து பாருங்கள், கீழே கொடுக்கப்பட்டுள்ளனவற்றுள் சரியானது எது? ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க, ரொம்ப முக்கியமானது. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டரை மாற்றி மாற்றி கொடுத்து கரெக்டான ஆர்டர் எதுன்ற மாதிரி கேட்பாங்க. கரெக்டான ஆர்டர் எதுன்னு பார்த்தீங்கன்னா இறையாண்மை, மதச்சார்பு, சமத்துவம், மதச்சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு. இந்த மக்களாட்சின்றது ஜனநாயகம்னு கூட ஜனநாயக குடியரசுன்னு கூட போடுவாங்க, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஆர்டர் என்னது? இறையாண்மை, செகண்டு சமத்துவம், மூணு மதச்சார்பின்மை, நாலு மக்களாட்சி, அஞ்சு குடியரசு. ஸோ இந்த ஆர்டர் ரொம்ப முக்கியம், இந்த ஆர்டர் வந்து நோட் பண்ணிக்கணும், சரிங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஒரு நாட்டின் ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரத்தையே டேஸ் என்கிறோம். ஸோ ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரத்தை என்னன்னு சொல்கிறோம்? இறையாண்மைன்னு சொல்கிறோம். ஸோ அடுத்து பாருங்கள், நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்னு பார்த்தீங்கன்னா மக்களால் தான் தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்க. ஸோ இந்தியா ஒரு என்னது? மக்களாட்சி. இந்திய அரசு டேஸ் வழியே தான் ஆளப்படுகிறது. ஸோ இந்திய அரசு எது வழியே ஆளப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா சட்டமன்றம் அல்லது நாடாளுமன்றம், ரெண்டுமே ஒன்று தான், சரிங்களா? சட்டமன்றம், நாடாளுமன்றம், பார்லிமெண்ட். ஸோ இது மூணுமே ஒன்று தான். ஸோ இது வழியாக தான், அந்த சட்டமன்றத்து வழியாக தான் நம்மளோட இந்திய அரசு வந்து ஆட்சி செய்யப்படுகிறது. அந்த சட்டமன்றத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஈரவைகள் இருக்கும். என்னென்னா மாநிலங்களவை, மக்களவைன்னு சொல்லிட்டு ஈரவை இருக்கும். ஸோ அடுத்து பாருங்கள், எத்தனை அடிப்படை உரிமை உள்ளன? ஸோ மொத்தம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏழு அடிப்படை உரிமைகள் இருந்துச்சு. சொத்துரிமை வந்து நீக்கப்பட்டு இப்போ ஆறு அடிப்படை உரிமைகள் தான் இருக்குது. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய உரிமை, கல்வி கலாச்சார உரிமை, சட்ட தீர்வு பெறும் உரிமை. ஸோ இந்த ஆறு உரிமைகள் தான் இப்போதைக்கு இருக்குது.
சொத்துரிமை பார்த்தீங்கன்னா நீக்கப்பட்டுருச்சு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஓட்டளிக்கும் வயது பார்த்தீங்கன்னா பதினெட்டு. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள், அரசமைப்பு சட்ட உரு வரைவு குழுவில் உள்ள உறுப்பினர்கள் யார் யார்? ஸோ உறுப்பினர்கள் வந்து ஏழு பேர், தலைவர் ஒருத்தர். சரிங்களா? எட்டு பேருன்னு சொல்லி பார்த்துருப்போம். ஸோ அது யார் யாருன்னு பார்க்கலாமா? இந்த நேம் கூட கொஸ்டினில் கொடுத்து கேட்க வாய்ப்பு இருக்குது. தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர். பி என் ராவ் பார்த்தீங்கன்னா சட்ட ஆலோசகர். அதுக்கடுத்த உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா N Gopalaswami, K M Munshi, Syed Mohammad Saadulla, N Madhavarao, T T Krishnamachari, Alladi Krishnasamy. So இவங்கெல்லாம் தான் உறுப்பினர்கள். சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், நமது அரசியல் சட்டம் உருவான போது எத்தனை உறுப்புகள், பகுதிகள், அட்டவணைகள் இருந்தனன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? நமது அரசியலமைப்பு உருவான போது ஆரம்பத்தில் எவ்வளோ இருந்துச்சுன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு உறுப்புகள் இருந்திருக்கு. சரிங்களா? உறுப்புகள், சரத்து, ஆர்டிக்கல் எல்லாமே ஒன்று தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பகுதிகள் இருந்திருக்கு, எட்டு அட்டவணைகள் இருந்திருக்கு. இப்போ எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தஞ்சுக்கு மேல். ஸோ இந்த ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து அடிக்கடி பார்த்தீங்கன்னா புது ஆர்டிக்கல் ஏதாவது ரிலீஸ் பண்ணுச்சுன்னா ஸோ ஆர்டிக்கல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மாறிக்கிட்டே இருக்கும். ஆர்டிக்கல் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போதைக்கு எவ்வளோ இருக்குன்ற மாதிரிலாம் நம்ம வந்து கணக்கு வச்சுக்க முடியாது. ஸோ அது வந்து ஆர்டிக்கல் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ நானூற்றி அறுபத்தஞ்சுக்கு மேல் இருக்குது. புக்கில் பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தி எட்டுன்னு கொடுத்துருக்கோம். அது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் புக்கு ரிலீஸ் ஆனனால அது வரைக்கும் நானூற்றி நாற்பத்தி எட்டுன்னு கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தஞ்சுக்கு மேலே இருக்குது. அதுக்கடுத்து எத்தனை பகுதிகள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு பகுதிகள் இருக்குது, பன்னிரெண்டு அட்டவணைகள் இருக்குது. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்த கொஸ்டின் பாருங்கள், அரசமைப்பு சட்டம் ப பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளதுன்னு இருக்குது. சரிங்களா? ஸோ இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? நூற்றி ஒரு முறை திருத்தியிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். இது கூட ஒரு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இந்திய அரசமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதி எங்கு பாதுகாக்கப்படுகிறது? ஸோ உண்மை பிரதி பார்த்தீங்கன்னா எங்கே பாதுகாக்கப்படுகிறது? நாடாளுமன்ற நூலகத்தில் இந்தி, ஆங்கிலம் இந்த ரெண்டு மொழியில தான் அந்த அரசியலமைப்பு புக்கை வந்து அவங்க எழுதியிருப்பாங்க. ஸோ அந்த அரசியலமைப்போட உண்மையான புக்கு அவங்க கைப்பட எழுதியிருப்பாங்கல்ல, கைப்பட யார் எழுதுனாங்கன்னா நரேன் நரேன் சொல்லிட்டு ஒருத்தர் எழுதியிருப்பார். சரிங்களா? என்னன்னா இத்தாலிய மொழி, அதாவது பிரேம் பெஹாரி நரேன் ரைஜடான்றவர் எழுதியிருப்பார், இத்தாலிய மொழியில் எழுதியிருப்பார். சரிங்களா? அந்த புக்கு எங்கே பாதுகாக்கப்படுதுன்னா நாடாளுமன்ற நூலகத்தில் ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட ஒரு கண்ணாடி பேழையில் வச்சு பாதுகாக்கப்பட்டிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அது எந்த லாங்குவேஜில் எழுதியிருப்பாங்க? இந்தி, ஆங்கிலம். ஸோ ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? ஸோ இதோட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொஸ்டின் முடியுது. ஸோ வெறும் எத்தனை, ஒரு முப்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ் தான் வரும். சரிங்களா? அங்கே வந்து மூணு கொஸ்டின் வந்து நான் ஆப்ஷன் இல்லை, ஆப்ஷனுக்கு பதில் நம்பர் வந்துருச்சு. ஸோ மொத்தமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு கொஸ்டின் தான் வரும். முப்பத்தஞ்சு கொஸ்டினை படிக்க உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆயிரப்போகுது? நீங்கள் புக்கை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது படிக்க, அந்த புக்கை பார்த்தோன்னே உங்களுக்கு படிக்கிறதுக்கு மனசே வராது. இந்த முப்பத்தஞ்சு கொஸ்டினை நீங்கள் படிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு கால் மணி நேரம் போதும். சரிங்களா? கால் மணி நேரத்தில் ஒரு லெசனை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க.
ஸோ அடுத்து புக் பேக் பார்க்கலாமா? நான் புக் பேக்கையும் சேர்த்து கொடுத்துருக்கேன். புக் பேக் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சில சமயம் புக் பேக்கில் இருக்கிறத கூட அப்படியே கேட்கலாம். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், அரசமைப்பு தினம் கொண்டாடப்படும் நாள் எப்போன்னு பார்த்தோம், நவம்பர் இருபத்தி ஆறு. ஸோ நவம்பர் இருபத்தி ஆறு தான் இந்த அரசமைப்பு தினம் வந்து கொண்டாடப்படுது. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள், அரசமைப்பு சட்டத்தை டேஸாம் ஆண்டு அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொண்டது. ஸோ அரசியலமைப்பு சட்டத்தை நிர்ணய சபை எப்போ ஏற்றுக்கொண்டுச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் ஏற்றுக்கொண்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அது நடைமுறைக்கு வந்துச்சு. சரிங்களா? அடுத்து அரசமைப்பு சட்டத்தில் இதுவரை எத்தனை சட்ட திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளன? நூற்றி ஒரு முறை சட்ட திருத்தங்கள் செய்யப்பட்டிருக்கு. சரிங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இஃது அடிப்படை உரிமை அன்று. ஸோ இதில் இந்த நாலு இதில் எது அடிப்படை உரிமை இல்லைன்னு கேட்டிருக்காங்க. சுதந்திர உரிமை ஒரு அடிப்படை உரிமை தான், சமத்துவ உரிமை ஒரு அடிப்படை உரிமை, ஓட்டுரிமை பார்த்தீங்கன்னா அது அடிப்படை கடமையில் வரும். சரிங்களா? ஓட்டு போடுறது ஒவ்வொருத்தருடைய கடமை. ஸோ அப்படின்றப்ப இது வந்து அடிப்படை உரிமையில் வராது, அடிப்படை கடமையில் வந்துடும். ஸோ கல்வி பெறும் உரிமை அடிப்படை உரிமை. ஸோ அப்போ நமக்கு என்னது? ஆப்ஷன் இ தான் கரெக்டு. அடுத்து பாருங்கள், இந்திய குடிமக்களின் வாக்குரிமைக்கான வயது எப்போன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு. இந்திய குடிமக்களின் வாக்குரிமைக்கான வயது பதினெட்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், அரசியல் நிர்ணய சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பிரசாத் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். தற்காலிக தலைவர் யாருன்னா டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா வரும். சரிங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இந்திய அரசமைப்பு சட்டத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர். ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், இதை மறந்துடக்கூடாது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், நம்ம அடிப்படை உரிமைகளை உறுதி செய்யவும் பாதுகாக்கவும் செய்வது எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட அரசியலமைப்பு. நம்மளோட அரசியலமைப்பு தான் நம்மளோட அடிப்படை உரிமைகளையும் அடிப்படை கடமைகளையும் பாதுகாக்குது. சரிங்களா? நம்ம அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள். ஸோ நடைமுறைக்கு வந்த நாள் எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு வந்திருக்கும். சரிங்களா? ஏற்றுக்கொண்ட நாள் எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஜ நவம்பர் இருபத்தி ஆறில் தான் ஏற்றுக்கொண்டிருப்போம். சரிங்களா? அடுத்து பொறுத்துக பாருங்கள். இந்த பொறுத்துகையை அப்படியே கொடுக்க கூட வாய்ப்பு இருக்குது. பொறுத்துகையில் புக்கில் இல்லாத இன்ஃபர்மேஷன் ஒன்று இருக்கும். ஸோ ரொம்ப முக்கியமானது. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. சுதந்திர தினம் எப்போ கொண்டாடப்படுது? ஆகஸ்ட் பதினஞ்சு. குடியரசு தினம் எப்போ கொண்டாடப்படுது? ஜனவரி இருபத்தி ஆறு. இந்திய அரசமைப்பு தினம் எப்போ கொண்டாடப்படுது? நவம்பர் இருபத்தி ஆறு. கல்வி உரிமை, அனைவருக்கும் கல்வி உரிமை. ஸோ இதில் புக்கில் இல்லையா அனைவருக்கும் கல்வி உரிமை எப்போ கொண்டாடப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்றாம் தேதி கொண்டாடப்படுது. இது தனி கொஸ்டினாக கூட கேட்கலாம். அனைவருக்கும் கல்வி உரிமை கொண்டாடப்படும் நாள் எப்போன்னு சொல்லி கேட்கலாம். ஏப்ரல் ஒன்று ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? இதோட பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்ஸ்த்தில் இருக்க எல்லாமே வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா டென்த்தில் இருக்க இந்திய அரசியலமைப்பு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ பதினஞ்சே நிமிஷம் தான், ஈஸியாக நீங்கள் வந்து இந்த இந்திய அரசியலமைப்பை கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH T N P S C academy.